ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. Finally நம்ம ரொம்ப மாசமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஆர்பிஎஃப் எக்ஸாம்ஸ் வந்தாச்சு. ஸோ RPF SI தனி நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் தனி நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. யாரெல்லாம் எலிஜிபிள், எக்ஸாம் எப்படி இருக்கும், எத்தனை ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்ஆர்பி ஜோன்ஸ்ல நிறைய ஜோன்ஸ்ல வந்து நான் இந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்கல, பட் இது அஃபிஷியல் தான். அதாவது ஆர்பிஎஃப் வெப்சைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ டீடைல்டு என்ன நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷனை கிளியர் பண்ணிட்டு தென் எஸ்ஐக்கு போறேன். ஸோ ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் தான் இந்த டூ சென் டூ. ஓகேவா? C E N R P F two bar two thousand twenty four. So இந்த கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் டென்த்து பாஸ். நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போதும், நீங்கள் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு அப்ளை பண்ணலாம். சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான், ஒரே ஒரு ஸ்டேஜ் எக்ஸாம் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு ஒன்று இருக்குது, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. ஃபிசிக்கல் கம்பல்சரி, அதுக்கப்புறம் டிவி மெடிக்கல் தான். ஓகேவா? So single stage exam, tenth pass. எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, இன்னைக்கு ஃபோர்டீன். ஸோ நாளைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதையும் கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோவாக தரேன். சரியா? No need to worry. எது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா fourteen five, next month fourteenth வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கடைசி டேட் வரைக்கும் யாரும் வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக அப்ளை பண்ணிருங்க. ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள்ல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா டேரக்டா twenty one thousand seven hundred basic pay. So நல்ல ஒரு சேலரி இருக்கும் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு. ஓகேவா? Medical standard B one. So medical standard B ஒன்னாவே இருந்தாலும் மெடிக்கல்ல சில பல விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கிறவங்க not eligible. சரியா? அதையும் நான் டீட்டெயிலாக சொல்றேன், மறக்காம வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. Then age eighteen to twenty eight. ஆக்சுவலாக கோவிட்னால த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் தான் eligible. So total number of vacancy all over India நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு. ஓகேவா? வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் ஓவராலாக கொடுத்துருக்காங்களே தவிர ஜோன் வைஸ் கொடுக்கல. சரியா? ஸோ ரொம்ப பெரிய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய டவுட்டே இருந்தாலும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டும் போது அதெல்லாம் கிளியர் ஆயிரும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டோ நம்ம அதை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? தென் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட்ஸ் யாராவது ஃபைனல் ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க எலிஜிபிள் இல்லை. அதாவது இப்போதான் டென்த் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க எலிஜிபிள் இல்லை. சரியா? ஆல்ரெடி டென்த் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்க எலிஜிபிள். தென் இன்னொரு டவுட் வரும், அதை நான் ஸ்டார்டிங்லேயே கிளியர் பண்ணிடுறேன். ப்ரோ எனக்கு டென்த்தும் நான் வச்சிருக்கேன், டிகிரியும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க கான்ஸ்டபிள் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கும் எலிஜிபிள், ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் எலிஜிபிள், ரெண்டுக்குமே நீங்க அப்ளை பண்ணலாம். தனித்தனியா அப்ளிகேஷன் போடலாம். சரியா? இது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நோ ப்ராப்ளம், நீங்க ரெண்டுமே அப்ளை பண்ணலாம்.
ஓகேவா? Age as on one seven two thousand twenty four. So July one படி நீங்கள் எயிட்டீன் டு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அன்ரிசர்வ்டா இருந்தா. ஓபிசிக்கு இது இல்லாமல் இன்னொரு ரிலாக்ஸேஷன் உண்டு, எஸ்சி எஸ்டிக்கும் இன்னொரு ரிலாக்ஸேஷன் உண்டு. இப்போ டீட்டெயிலாக நான் சொல்ல தான் போகிறேன். ஓகேவா? டியூரிங் the online application, இதையும் நான் அப்ளை பண்ணும்போது சொல்கிறேன், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்த ஏதாவது ரயில்வே எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, ஏஎல்பிஓ டெக்னீஷியனோ இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா, ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா மறுபடியும் அக்கௌண்ட் கிரியேட் பண்ண தேவையில்ல. அந்த லாகின் வச்சே உள்ள போயிட்டு நீங்க ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் கான்ஸ்டபிளுக்கும் அப்ளை பண்ணலாம். சரியா? அதுதான் சொல்லியிருக்காங்க. இல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நான் அப்ளை பண்ண போறது ஃபர்ஸ்ட் ஆர்பிஎஃப் தான் ப்ரோ அப்படின்னீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு தென் அப்ளை பண்ணணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்ளை பண்ற வீடியோல டீட்டெயிலாக சொல்றேன். சரியா? தென் ஃபீ பே பண்ணணும், அதுவும் சொல்றேன். ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து கம்ப்யூட்டர்ல டெஸ்ட் கொடுக்க போறது நீங்க ஒரு தடவை தான். ஒரே ஒரு online computer based test C B T ஒன்று தான் இருக்கு. தென் அது முடிச்சிட்டீங்க, சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்கன்னா பத்து மடங்கு பேரை பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாலாயிரம் வேகன்சி இல்லையா, நாலாயிரம் வேகன்சி இல்லையா, நாற்பதாயிரம் பேரை பிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. தென் பிசிக்கல்ல ரிஜெக்ட்லாம் பண்ணிட்டு அடுத்து டிவி இந்த மாதிரி போகும். சரியா? அதோ ஸோ பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கு, பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், தென் மெடிக்கல் தான். ஓகே, நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு ஒன் தேர்ட். அதாவது ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணி தப்பு பண்ணீங்க அப்படின்னா one point three three marks போயிடும். அட்டன் பண்ணி தப்பு பண்ணீங்கன்னா. சரியா? அட்டன் பண்ணாமலே விட்டீங்கன்னா மார்க்ஸ் எதுவும் போகாது. தென் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுவுமே எல்லாமே உங்களுக்கு தேவைப்படாது, தேவைப்படுறது வரைக்கும் நான் சொல்றேன். Candidates who submit more than one application against this C E N will be summarily rejected and will be debarred from all future examinations of R R B and Railway Recruitment Cell. இதுதான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சிருப்பாங்க. ப்ரோ ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும் அப்படின்னா நீங்க எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிள் ரெண்டுமே போட சொல்றீங்களே அப்படின்னா, ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன்னா கான்ஸ்டபிளுக்கு நீங்க ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும், எஸ்ஐக்கு நீங்க ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும் ஒரு ஜோன்ல. ஸோ சில பேர் இருப்பாங்க, இந்த ஜோன்ல ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு இன்னும் ஒரு தடவை ஜோன்ல ஒரு தடவை அப்ளை பண்ணலாம்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரியா? ஸோ அதான் இந்த பாயிண்ட்ல கிளியரா சொல்லியிருக்காங்க. Then vacancies indicated in the C E N are provisional and may increase or decrease or may even become nil in total or in specific communities or units at a later stage. Depending upon the actual needs of the railway administration concerned, additional post if required by the railways may also be included at a later stage. R R Bs reserve the right to introduce additional C B Ts, additional D Vs, et cetera without assigning any reason. So இது ஜென்ரலா சொல்றதுதான். வேகன்சி இன்க்ரீஸும் ஆகலாம், இல்ல டிக்ரீஸும் ஆகலாம், இல்ல அதே மாதிரியும் நிக்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Then selected candidates shall execute security or indemnity bond when wherever necessary. So உங்களுக்கு ஒன்ஸ் நீங்க ரெக்ரூட்மெண்ட் ஆகி உள்ள போனீங்கன்னா பாண்ட் இருக்கலாம். சரியா? அதை இப்பயே சொல்லிடுறாங்க.
தென் வேகன்சிஸ் அதே தான், இன்க்ரீஸ் ஆகலாம் டிக்ரீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. Standard of medical fitness. Candidates called for D V will have to pass requisite medical fitness test conducted by the railway administration to ensure that they are medically fit to carry out the duties connected with the post. Candidates will have to modify, sorry, candidates will have to qualify in medical category B one as prescribed in the Indian Railway Medical Manual. So B one நீங்க பாஸ் பண்ணணும் மெடிக்கல்ல. பி ஒன் பாஸ் பண்றது மட்டும் இல்லாம கண்ணாடி போட்டிருந்தீங்கனாலோ, இல்ல உங்களுக்கு ஃபிளாட் ஃபுட் இருந்தாலோ, இல்ல உங்களுக்கு நாக் நீ இருந்தாலோ, இல்ல உங்களுக்கு ஸ்குவிண்ட் ஐஸ் இருந்தாலோ, இல்ல உங்களுக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருந்தாலோ, ஆர் வேற ஏதாவது பாடி இன்ஃபர்மிட்டிஸ் இருந்தாலோ நீங்க not eligible for R P F post. கிளியரா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். கிளாஸ் வியர் பண்ணியிருக்க கூடாது, ஃபிளாட் ஃபுட் இருக்கக்கூடாது, நாக் நீ இருக்கக்கூடாது, ஸ்குவிண்ட் ஐஸ் இருக்கக்கூடாது, கலர் பிளைண்ட்னஸ், பாடி இன்ஃபர்மிட்டிஸ். இதுல ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க நல்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, பி ஒன் பார்க்கணும் அப்படின்னு இந்த நோட்டிஃபிகேஷன்ல இந்த கட்டிங் காமிச்சிங்கன்னா அவங்க இதெல்லாம் செக் பண்ணி உங்களுக்கு எலிஜிபிளா நீங்க இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. சரியா? Then nationality, a candidate must be citizen of India. இதெல்லாம் பெருசாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். தென் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா கிளியராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நார்மலாக எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் எலிஜிபிள். பட் இந்த தடவை எக்ஸ்ட்ரா த்ரீ இயர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. Eighteen to twenty eight years வரைக்கும் eligible. To provide relief to many candidates who may have exceeded the age limit and missed the opportunity to participate in railway recruitment due to COVID nineteen pandemic, it has been decided to grant a one-time age relaxation of three years beyond the prescribed upper age limit for the post of constable. Okay. Then eighteen to twenty-eight வரைக்கும் நீங்க யூஆரா இருந்தீங்கன்னா எலிஜிபிள். சரியா? சப்போஸ் எஸ்சி அண்ட் எஸ்டிஆ இருந்தீங்கன்னா நீங்க எயிட்டீன்ல இருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் எலிஜிபிள். ஓபிசியா இருந்தீங்கன்னா நீங்க எயிட்டீன்ல இருந்து தேர்ட்டி ஒன் வரைக்கும் eligible. Then ex serviceman with at least six months continuous service after attestation இருந்தால் three years after length of service from age. So ex serviceman அதை கவனமா பார்த்துக்கோங்க. Female candidates who are widowed, divorced or judicially separated from husband but not remarried. So அவங்களுக்கும் தனியாக you are and இடபிள்யூஎஸ்க்கு extra two years relaxation. O B C நான் கிரீமியா இருக்கணும். ஓபிசியில் கிரீமியா இருந்தீங்கன்னா உங்களை யூஆரா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ கிரீமி நான் கிரீமி பற்றின வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரியா? தென் எஸ்சி அண்ட் எஸ்டிஆ இருந்தீங்கன்னா உங்களுக்கு செவன் இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. ஸோ you are and இடபிள்யூஎஸ்ஆ இருந்தீங்கன்னா டூ செவன் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்க்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி one seven two thousand six சிக்ஸுக்கு அப்புறம் நீங்க பிறந்திருக்க கூடாது. சரியா? ஓபிசிக்கு இந்த இயரு, எஸ்சி எஸ்டிக்கு இந்த டேட். ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
தென் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, டென்த்து பாஸ். சரியா? ஏன்னா கான்ஸ்டபிள் பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். டென்த்து பாஸ்னா நீங்கள் போதும். சரியா? Examination fee for all candidates five hundred, S C, S T, ex serviceman, female, minorities or E B C உங்களுக்குலாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் இதுலேயும் ஃபோர் ஹண்ட்ரட் ரீஃபண்ட் பண்ணுவாங்க, இதில் டூ ஃபிஃப்டி அப்படியே ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. சரியா? தென் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் படிச்சுக்கோங்க. சரியா? நிறைய ரிசர்வேஷன் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. தென் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு வருவோம். ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. எஸ்ஐக்கு ஒரு அப்ளிகேஷன்னா, ஆர் கான்ஸ்டபிளுக்கு ஒரு அப்ளிகேஷன்னா அந்த மாதிரி போடுங்க. போட்ட உடனே ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மொத்தம் இந்த மூணு ஸ்டேஜாக நடக்கும். ஒன்று கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், ஒரு டெஸ்ட் தான், சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி. அடுத்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் உண்டு, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் உண்டு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். சரியா? ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் குவாலிஃபை ஆனீங்கன்னா அடுத்தடுத்து வருவீங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எப்படி இருக்கும்? Standard of exam will be tenth bar matric level, tenth standard லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் ஹை லெவலான கொஷின்ஸும் ஆர்பிஎஃப்ல உண்டு. டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இருக்கு. நானும் கிளாஸஸ் ஆர்பிஎஃப்க்கு கொண்டு வரல, கொண்டு வரும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா ஹை லெவலில் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். சரியா? இங்கே மெட்ரிக் லெவல் தான் அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. Pattern and syllabus of C B T பார்த்தீங்கன்னா டோட்டலாக நைன்டி மினிட்ஸ் டைம் கிடைக்கும். நூற்றி இருபது கொஷின்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்காக இருந்தாலும் ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க். ஓகேவா? நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. தென் மினிமம் இதை மட்டும் நான் எப்பயுமே உங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். சரியா? அந்த மினிமம் குவாலிஃபைங் பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, வேண்டாம். ஹை மார்க் ஸ்கோர் பண்ணணும். சரியா? தென் சிலபஸ் ஃபார் சிபிடி பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. மேக்ஸு, ரீசனிங், ஜிஎஸ். ஜிஎஸ்ன்னு ஒன்னா சொல்லிட்டாலும் இதுல உங்களோட சயின்ஸ் வந்துடும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோ எல்லாம் வந்துடும், ஹிஸ்ட்ரி வந்துடும், ஜாகிரபி வந்துடும், ஜிகே வந்துடும், கம்ப்யூட்டர் வந்துடும், எக்கனாமிக்ஸ் வந்துடும், பாலிட்டி வந்துடும். இது எல்லாமே. ஸோ எப்படி மார்க் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னா மொத்தம் நூற்றி இருபது மார்க் இல்லையா? நூற்றி இருபது கொஸ்டின், நூற்றி இருபது மார்க், முப்பத்தஞ்சு மேக்ஸு, முப்பத்தஞ்சு ரீசனிங், ஐம்பது G S. Okay, so maths and reasoning நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா அவுட் ஆஃப் ஒன் டுவெண்ட்டி எழுபது உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அண்ட் மிச்ச ஐம்பது மார்க்குக்கு நீங்கள் இந்த எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணணும். சிங்கிள் புக், லூசன் புக்கை ரெஃபர் பண்ணீங்கன்னா போதும். சரியா? ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் எங்க இருக்கு, எந்த புக் பெஸ்ட்டாக இருக்கும் ப்ரிப்பேர் பண்ண அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ நீங்கள் ஆர்பிஎஃப், எஸ்ஐ இல்லை கான்ஸ்டபிள் எக்ஸாம் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் நான் சொல்ல போகிற சில விஷயங்களை மறக்காம பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மறக்காம நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். ஸோ டச் பண்ணி ஜாயின் பண்ண உடனே நம்ம இது வரைக்கும் போட்ட சாப்டர் வைஸ் வீடியோ பிளேலிஸ்ட்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ இன்னும் நீங்கள் எந்த ப்ரிப்பரேஷனுமே ஸ்டார்ட் பண்ணல, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, சீக்கிரமா ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? எந்தெந்த சாப்டர் எந்த ஆர்டர்ல நீங்க பார்க்கணுமோ அந்த ஆர்டர்லேயே இங்கே கொடுத்துருப்பேன். ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. யூடியூப்ல தான் இருக்கு, ஃப்ரீயாக தான் இருக்கு. சரியா? சாப்டர் வைஸ் இருக்கும், மறக்காம எல்லா சாப்டரையும் பாருங்க. தென் கம்ப்ளீட் புக்ஸ் கூட பிடிஎஃப் அவைலபிளா இருக்கு. நீங்க பை பண்ணணும்னாலும் கீழே அமேசான் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அப்படியே படிக்கிறனாலும் ஓகே தான். சரியா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும். எல்லாமே டெலிகிராம்ல நான் அப்லோட் பண்ண மாட்டேன், ஏன்னா இதெல்லாம் நிறைய பிடிஎஃப். ஸோ இதுல அவைலபிளா இருக்கும், நீங்க மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமான அப்டேட்டட் புக்ஸே இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம ஆப்பை அந்த லிங்க் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காட்டும், மூணு கோடு ஷோ ஆகும். இதை டச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்னு இருக்கும். இதுக்குள்ள போங்க, உங்களுக்கே எல்லாமே கிடைக்கும். ரயில்வே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதில் ஒய்சிடி ரயில்வே புக்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன், புது புக்ஸ். இதுலேயே உங்களுக்கு தேவையான மேக்ஸு, ரீசனிங், இந்த ஜிஎஸ், சயின்ஸ், இந்த எல்லா புக்ஸுமே அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியம்ல என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கோ இது வரைக்கும் அதெல்லாமே தமிழ் மீடியம் புக்ஸ்க்குள்ள இருக்கும். எல்லா புக்ஸும் இல்லைனாலும் உங்களுக்கு தேவைப்படுற நிறைய புக்ஸ் கிடைக்கும். சரியா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா புக்ஸை பத்தி மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ புக்கை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Physical efficiency test P E T and physical measurement test P M T. ஓகேவா? இது என்ன? சிபிடி நல்லா கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கட் ஆஃப்லாம் கிளியர் பண்ணி செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா பத்து மடங்கு கேண்டிடேட்ஸை கூப்பிடுவாங்க for physical measurement, physical efficiency டெஸ்ட்டுக்கு. சரியா? ஸோ உங்களுக்கு என்னென்ன ஈவெண்ட்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபிள் மேலுக்கு thousand six hundred metres running five minutes forty five செகண்ட்ஸில் ஓடணும். ஃபீமேலுக்கு eight hundred metres three minutes forty செகண்ட்ஸில் ஓடணும். சரியா? தென் லாங் ஜம்ப் உண்டு, மேலுக்கு ஃபோர்டீன் ஃபீட்டு, ஃபீமேலுக்கு நைன் ஃபீட். ஹை ஜம்ப் உண்டு, மேலுக்கு ஃபோர் ஃபீட், ஃபீமேலுக்கு த்ரீ ஃபீட். கம்பல்சரியா இந்த பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? யாருக்கு மட்டும் எக்ஸம்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் அவங்களுக்கு பிசிக்கல் கிடையாது. ஓகே, தென் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்னா என்ன? இந்தந்த மெஷர்மெண்ட் உங்க பாடியில இருக்கணும். சரியா? You are E W S O B C கேட்டகரியா இருந்தா ஹைட் மேலோட height one sixty five centimetres இருக்கணும், female one fifty seven centimetres. S C எஸ்டிக்கு ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும், female one fifty two centimetres இருக்கணும். ஃபார் இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ இருந்தால் போதும், ஃபீமேலுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருந்தால் போதும். செஸ்ட் அன்எக்ஸ்பேண்டடா எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும், எக்ஸ்பேண்டடா எயிட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும், ஒன்லி ஃபார் மேல். சரியா? எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு seventy six point two unexpanded, eighty one point two எக்ஸ்பேண்டட்ல இருக்கணும். தென் இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு unexpanded eighty, expanded eighty five. Okay, இந்த மெஷர்மெண்ட்லாம் இருக்கா, இந்த ஃபிசிக்கல்லாம் உங்களால் கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிறவங்க மட்டுமே அப்ளை பண்ணுங்க. நான் இனிஷியலாகவே சொல்லிடுறேன், நான் வெறும் அந்த சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணிட்டேன் ப்ரோ, என்னால் ஃபிசிக்கல்லாம் பண்ண முடியுமான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னா அப்புறம் உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட டைம்ல கம்ப்ளீட் பண்ணணும். தனியாக மார்க்ஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃபிசிக்கலுக்கு மார்க்ஸ்லாம் கிடையாது. குவாலிஃபைங் நேச்சர், இந்த டைமுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா போதும். இந்த அந்த சென்டிமீட்டர் உங்களுக்கு இருந்தா போதும். சரியா? குழப்பம் வேண்டாம். தென் சில முக்கியமான விஷயங்கள் பிசிக்கல் ஈவெண்ட்ஸ் பத்தி. இந்த ரன்னிங்ல எல்லாம் வந்து ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. சரியா? பட் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்புக்கு ரெண்டு சான்சஸ் வரையும் கொடுப்பாங்க. ஓகேவா? Ex serviceman shall be exempted from P E T, however they will have to undergo P M T. Measurement test ex சர்வீஸ்மேனுக்கும் இருக்கு, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அவங்களுக்கு கிடையாது. சரியா? Candidate must qualify in all test. இந்த எல்லா டெஸ்ட்லையும் அவங்க குவாலிஃபை ஆகணும். Male candidates who do not have minimum height shall not be considered for the measurement of chest shall be treated as disqualified. So height first பார்த்துருவாங்க, ஹைட் இல்லைன்னா அப்பயே அவங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. செஸ்ட் எல்லாம் மெஷர்மெண்ட் பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? All the candidates qualifying in thousand six hundred meters, eight hundred meters will be measured for eligibility with respect to height and chest. Chest measurement will be taken only for male candidates. If a male candidate's unexpanded chest measurement is below eligibility limit, expanded measurement shall not be taken and he shall be treated as disqualified. So first expanded chest measurement எடுப்பாங்க, அது இல்லைன்னா அப்பயே ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அன்எக்ஸ்பேண்டட்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? Candidates who do not have minimum height chest shall be treated as having failed in P M T. ஃபர்தராகவும் உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. P E T P M T is qualifying in nature, no marks are to be rewarded. இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? தென் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இதை பற்றிலாம் நம்ம பொறுமையாக பேசுவோம், நிறைய டைம் இருக்கு. சரியா? ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் தான். மெயின் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட கம்பல்சரி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. தென் ட்ரைனிங் இருக்கும், அதுக்கப்புறம் டைரெக்டாக வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சரியா? தென் how to apply, இதை பற்றின எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். நாளைக்கு தான் லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ நாளைக்கு நான் உங்களுக்கு கிளியராக இதை பற்றி சொல்லிடுறேன். மெயினான விஷயம், தேர்ட்டீன் ரீஜனல் இந்தியன் லாங்குவேஜஸ்ல எக்ஸாம் நடக்கும். சரியா? நீங்க தமிழ் மீடியமா இருந்தாலும் தமிழ்ல கேள்விகள் வரும். ஓகேவா? இந்த எல்லாமே இருக்கு. அசாமீஸ், பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கணி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு அண்ட் உருது. சிபிடியில எல்லாமே இருக்கும். ஸோ நீங்க லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதோட நான் கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷனை எண்ட் பண்ணிட்டு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனுக்கு வரேன். எஸ்ஐ தான் பார்த்தீங்கன்னா R P F zero one bar twenty twenty four. சரியா? ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கும் நோட்டிஃபிகேஷன் டிக்டோ, அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருப்பாங்க, பெரிய வித்தியாசம் இல்லை. ஸோ என்னென்ன வித்தியாசமோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? So sub inspector R R P F sub இன்ஸ்பெக்டருக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி.
எனி டிகிரி முடிச்சவங்க எலிஜிபிள் ஃபார் எஸ்ஐ. அண்ட் இதோட வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டைரக்டா ஜேஇயோட பேசிக் பே எஸ்ஐக்கு வந்துடும். ஸோ ரொம்ப அருமையான பே, ஓகேவா? லெவல் சிக்ஸ் எடுத்த உடனே லெவல் சிக்ஸ் சப் இன்ஸ்பெக்டராக போனால் அதே சாரி அதே மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பி ஒன் இருந்தால் போதும். ஏஜும் அதே மாதிரி எயிட்டீன் டு டுவெண்ட்டி எயிட் இல்லை, டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி எயிட், சரியா? அதை பார்த்துக்கோங்க. தென் ஆல்மோஸ்ட் எல்லாமே சேம். எக்ஸாம் பேட்டர்ன்ல இருந்து சிலபஸ்ல இருந்து நெகட்டிவ் மார்க்ல இருந்து எல்லாமே சேம். மெடிக்கல்லையும் இதே தான். பி ஒன் கேட்டகரியில இந்த ஃபிளாட் ஃபுட்டு, நாக் நீ இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அது எதுவுமே இங்க எஸ்ஐக்கும் இருக்கக்கூடாது, சரியா? வேற எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை. ஏஜ் மட்டும் எயிட்டீன்ல இருந்து ஸ்டார்ட்ல, இது டுவெண்ட்டில இருந்து ஸ்டார்ட், ஓகேவா? மற்றபடி ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே அதுக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான். தென் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நான் சொல்லிட்டேன். டிகிரி எந்த டிகிரியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்ட்ஸ், இன்ஜினியரிங் எதுவாக இருந்தாலும் ஓகே, சரியா? தென் சிலபஸ்லயும் எந்த மாற்றமும் இல்லை, எக்ஸாம் பேட்டர்ன்லயும் எந்த மாற்றமும் கிடையாது. இங்க பாருங்க, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அதே தான். அதே மாதிரி ஒரு stage exam, physical efficiency test இருக்கு, மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கு, டிவி, சரியா? அதே மாதிரி தொண்ணூறு நிமிஷம் நூத்தி இருபது கேள்விகள், அதே சிலபஸ், மேக்ஸ் முப்பத்தஞ்சு, ரீசனிங் முப்பத்தஞ்சு, ஜிஎஸ்ல ஐம்பது, ஓகேவா? ஸோ கிளியரா புரிஞ்சுக்கோங்க. Standard of examination will be graduation level. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கான்ஸ்டபிள் எஸ்ஐ இல்லை ரெண்டுத்துக்குமே நான் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னாலும் யாரா இருந்தாலும் சரி, ப்ரிப்பரேஷனை ஹை லெவல்ல பண்ணுங்க. அந்த புக்ஸ் போதும், நான் சொன்னேன் இல்லையா, அதை ரெஃபர் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். தென் இந்த ஈவெண்ட்ஸ்ல கொஞ்சம் டைமிங் டிஃப்ரென்சஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா எஸ்ஐ மேலுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரன்னிங்க்கு six minutes thirty seconds, sub inspector ஃபீமேலாக இருந்தால் எலிஜிபிலிட்டி வந்து ஃபோர் மினிட்ஸ்ல எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரன்னிங் போகணும், ஓகேவா? தென் மேலுக்கு twelve feet long jump, high jump three feet nine inch, ஃபீமேலுக்கு nine feet long jump, three feet high jump. Okay, so physical practice சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க எய்ம் பண்ணுறவங்க, சரியா? தென் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. தென் மற்றபடி இதே தான், சிங்கிள் சான்ஸ் தான் கொடுப்போம். ஹை ஜம்ப் அண்ட் லாங் ஜம்ப்புக்கு ரெண்டு சான்சஸ் உண்டு அப்படின்னு இது எல்லாமே சேம், வேற ஒன்றுமே இல்லை, அப்படியே டேரெக்டாக தான் காப்பி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. How to apply அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம், தனியாக ஆர்பிஎஃப் எஸ்ஐயும் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்றேன். மறக்காம யாரெல்லாம் R P F constable and R P F எஸ்ஐக்கு prepare பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி பார்க்கலாம். Thank you.